Hello friends, welcome to 5 Second GK. இந்த வீடியோவில் திருக்குறள் சம்மந்தப்பட்ட பொது அறிவு கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் நேரு. இந்த கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் சொன்ன நண்பர்கள் அனைவருக்கும் 5 Second GK சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். திருக்குறளில் உள்ள மொத்த குறள்களின் எண்ணிக்கை? ஆன்சர் 1330. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1812. திருக்குறளின் முதல் பெயர் என்ன? ஆன்சர் முப்பால். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை? ஆன்சர் குன்றிமணி. திருக்குறளில் ஒவ்வொரு குறளும் எத்தனை அடி கொண்டது? ஆன்சர் 2. திருக்குறளை எழுதியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு? ஆன்சர் கிமு 31. திருக்குறளை ஆங்கிலத்தில் முதன் முதலில் மொழிபெயர்த்தவர்? Answer G.U. Pope. வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர்? ஆன்சர் பாரதியார். திருக்குறளில் உள்ள மொத்த இயல் எண்ணிக்கை? ஆன்சர் 9. திருக்குறள் டேஸ் நகரத்தில் தொடங்கி டேஸ் கரத்தில் முடிகிறது. ஆன்சர் ஆ நா. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை? ஆன்சர் 42,194. திருக்குறளில் இடம்பெறும் மலர்? ஆன்சர் அன்னிச்சம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்?
ஆன்சர் ஞானப்பிரகாசர். திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் 133. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரு உயிரெழுத்து? ஆன்சர் ஔ. திருக்குறளின் பெருமையை போற்றி புகழும் நூல்? ஆன்சர் திருவள்ளுவ மாலை. அணுவை துளைத்து ஏழு கடல் புகுத்தி குறுகத் தரித்த குறள்? ஆன்சர் ஔவையார். ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது? ஆன்சர் 8. வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் லத்தீன். திருக்குறளில் இடம்பெறாத சொல்? ஆன்சர் தமிழ். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம்? ஆன்சர் நெருஞ்சிப்பழம். திருக்குறள் டேஸ் வெண்பாக்களால் ஆன நூலாகும். ஆன்சர் குறள். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர்? ஆன்சர் மணக்குடவர். நான்முகனார் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர்? ஆன்சர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் பொதித்த நாணயத்தை வெளியிட்டவர்? ஆன்சர் எல்லிஸ். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம்? ஆன்சர் குறிப்பறிதல். திருக்குறள் டேஸுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிவந்துள்ளது. ஆன்சர் 100. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர்? ஆன்சர் பாரதிதாசன். இன்பத்துப்பாலில் இடம்பெற்ற அதிகாரங்களின் எண்ணிக்கை?
ஆன்சர் 25. நண்பர்களுக்கான கேள்வி, தமிழக அரசு திருவள்ளுவர் தினத்தை கொண்டாடும் நாள்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.